إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வஃபீனா. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுக்கும் உங்கள் அனைவருக்கும் நமக்கும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மனிதன் அனுப்பப்பட்ட நோக்கம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்ததற்கான மாபெரும் நோக்கத்தை நாம் அறிந்தோம். அவனை வணங்குவதற்காக இந்த உலகத்திலே அல்லாஹ் நம்மை படைத்தான் என்றால், இந்த பூமியில் நாம் வாழ வேண்டும் என்றால், இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு, இந்த பூமியில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும்? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன ஹாதிஹி துன்யா ஹுல்வத்துன் ஹதிரா. நிச்சயமாக இந்த துன்யா பச்சை பசேலாக, சுவைமிக்க ஒரு விஷயமாக, இனிப்பு மிகுந்த ஒரு விஷயமாக இந்த துன்யாவிலே இருக்கிறது. ஃபயன்துருல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கைஃப தஅமலூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துன்யாவிலே நீங்கள் எவ்வாறு இருக்க போகிறீர்கள், இந்த ஃபித்னாவை, இந்த துன்யாவுடைய சுகபோகங்களாக இருக்கக்கூடிய இந்த துன்யா ஹதிரத்துன் ஹுல்வா, அது பச்சை பசேல் என்று சுவை மிக்கதாக இந்த துன்யா இருக்கின்றது. அந்த துனியாவில் ஒரு muslim எவ்வாறு வாழ வேண்டும் அதை அறிந்து கொள்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவனிக்கின்றான். முஸ்லிம்கள் இந்த உலகத்திலே, மனிதர்கள் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழப்போகிறார்கள், தன்னை எதிர்நோக்கக்கூடிய ஃபித்னாக்கள் என்ன, அவன் எந்தெந்த விஷயங்களால் குழப்பப்படுவான், எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் அவன் குழப்பத்திற்கு உள்ளாகுவான், அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவனிப்பான். யாருடைய அமல் சிறந்ததாக இருக்கிறது, யாருடைய சத்தியம் சிறந்ததாக இருக்கிறது, அவர் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழப்போகிறார், நல்லோர்களில் சேரப்போகிறாரா அல்லது தீமையிலே சேரப்போகிறாரா?
லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் சிறந்த நல்ல அமல்களை அழகிய முறையிலே அமல்களை செய்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்கிறான். ஃபத்தகு துன்யா, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஃபஹாதிஹி துன்யா ஃபத்தகு, இந்த துன்யாவை அதனால் அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த துன்யா பச்சை பசேல் என்று தான் இருக்கும். இந்த துனியா சுவைமிக்கதாக இருக்கும். இந்த துனியா ஃபித்னாவை உருவாக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த துனியாவிலே நாம் எவ்வாறு அந்த ஃபித்னாவிலே விழாமல் இந்த உலக சுகபோகத்திற்கு, மத்த துனியா, இந்த துனியாவுடைய அந்த சுகபோகத்திற்கு நாம் அதிலே விழாமல் நம்மை பாதுகாத்து மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை ஏற்று நடத்தோம் என்றால் நாம் இந்த துனியாவிலே சரியான முறையில் வாழ முடியும். அல்லாஹ்வுடைய அந்த அடிப்படையில் நமக்கு தேவையானது என்ன? இந்த ஃபித்னாவிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சத்தியத்தின் பால் மரணம் வரை வர வைக்க வேண்டும் என்றால் தஸ்கியத்துன் நுஃபூஸ், ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துதல். ஒவ்வொரு muslim உம் ஒவ்வொரு மனிதனும் தன் நஃப்ஸை பரிசுத்தப்படுத்த வேண்டும். தன்னுடைய நஃப்ஸை பரிசுத்தமாக வைப்பதன் மூலியமாக அவன் வெற்றியை அடைய முடியும். அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தஸ்கியத்துன் நுஃபூஸே மார்க்கம் அதிக அதிகமாக நமக்கு விவரிக்கின்றது. ஆத்மாவை ஒவ்வொரு மனிதன் தன் ஆத்மாவை எவ்வாறு பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள முடியும், தன் நஃப்ஸை அவன் எவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்ள முடியும் என்றால், அல்லாஹ் நடிகார்களே, முதலில் ஒருவர் தன்னை பரிசுத்தமாக்க வேண்டும், தன் நஃப்ஸை பரிசுத்தமாக்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முதலில் இணங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரிவர செய்வதன் மூலியமாகத்தான் ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸை பரிசுத்தப்படுத்த முடியும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதன் மூலியமாக முதலில் செய்வது. தலையாய கட்டளை என்னவென்றால், அல்லாஹ் நடிகார்கள் நம் அனைவருக்கும் தெரிந்தது, அல்லாஹ் நம் அவனை வணங்கச் சொல்கிறான். அவனை வணங்குவது மட்டுமல்லாது அவன் அல்லாத மற்ற அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுக்கச் சொல்கிறான். அல் தௌஹீத், அத் தௌஹீது வஜ்தினாபு மினஷ் ஷிர்க், இணை வைப்பிலிருந்து தூரமாகி தௌஹீதிலே நிலைத்து நிற்கக்கூடிய இந்த முதல் கட்டளையிலிருந்து ஒருவர் தன்னுடைய நஃப்ஸை பாதுகாத்து தன்னுடைய நஃப்ஸை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இதுதான் தஸ்கியத்துன் நுஃபூஸ். ஒரு மனிதன் தன் நஃப்ஸை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் முதலில் ஆரம்பம் செய்ய வேண்டிய முதல் பகுதி அத்-தௌஹீத். அவனிடம் இணை வைப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். இதை முதலில் சரிவர செய்ய வேண்டும். பின்பு தொழுகை, பின்பு ஜகாத், பின்பு நோன்பு, பின்பு சக்தி இருப்பவர்களுக்கு அல் ஹஜ். இப்படித்தான் ஒருவர் தன்னுடைய நஃப்ஸை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் இவ்வாறு தான் ஆரம்பம் செய்ய வேண்டும். இவ்வாறு தான் மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ் நடிகார்களே, இதை ஒருவர் சரியாக செய்தார் என்றால், அடுத்ததாக உங்கள் முன்னால் ஒரு சில விஷயங்களை நான் இங்கே பட்டியலிடுகிறேன். தஸ்கியத்துன் நுஃபூஸ் என்றால் என்ன?
இந்த சத்தியத்தை முதலில் தௌஹீத் தான் இதில் ஆணிவேறு, தௌஹீத் தான் இதில் அஸ்திவாரம் என்பதை அறிந்த நாம் அதற்கு பின்னால் இந்த தஸ்கியத்து நுஃபூஸ் என்பது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயங்களை ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு பட்டியலிட என்று இருக்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, அதை பட்டியலிடும் பொழுது அந்த ஒவ்வொரு செயல்களும் நாம் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை நீங்கள் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, உள்ளத்தை தூய்மையாக வைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டதை செயல்படுத்தி மற்றும் இந்த மார்க்கத்தில் அறிவுறுத்தப்பட்ட விஷயங்களை செய்வதிலும், அதே போல் அவனுக்கு மாறு செய்யாமல் பாவங்கள் செய்யாமல் அதை விட்டு விலகி இருப்பதும், அழகிய குணாதிசயங்களை செயல்படுத்துவதிலும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அழகிய குணாதிசயங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மற்றவர்களிடம் கனிவான முறையில் பேச வேண்டும், அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அசிங்கமான காரியங்கள், மானக்கேடான காரியங்கள், அசிங்கமான பேச்சுகள், இந்த விஷயத்திலிருந்து நம்மை தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். தடுக்கப்பட வேண்டிய கெட்ட செயல்களை செய்வதிலிருந்து நம்மை தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். மார்க்கத்திற்கு முரண்படும் பழக்க வழக்கங்களிலிருந்து நம்மை தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை கொண்டு, நம்முடைய வெளிப்புறத்தை, நம்முடைய வெளியரங்கத்தை சீர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை கொண்டு நம்முடைய வெளிப்புறத்தை சீர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹ்விற்கு உளமாற அஞ்சுவதின் மூலியமாக நம் உள்ளரங்கத்தையும் சீர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, இதுதான் தஸ்கியத்துன் நுஃபூஸ். இன்னும் சொல்ல போனால் தான் தன் நஃப்ஸுக்கு எவ்வாறு ஒரு நலனை ஒரு மனிதன் விரும்புகிறானோ அதே போல் மற்ற சக முஸ்லிமுக்கும் அதே நலனை விரும்புவனாக அவன் இருக்க வேண்டும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் யாரும் முழுமையாக ஈமான் கொண்டவராக ஆக முடியாது எதுவரையெனில் நீங்கள் எதை உங்களுக்கு விரும்புகிறீர்களோ அதை உங்கள் சக சகோதரருக்கு நீங்கள் விரும்ப வேண்டும். அப்படி விரும்பாத வரை உங்களில் முழுமையாக ஈமானை அடையக்கூடிய மக்களாக உங்களால் ஆக முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பொறாமை, புறம், சூழ்ச்சி செய்தல், பிறருக்கு கேடை விளைவிக்கக்கூடிய அந்த எண்ணம், அந்த குரோதம், அந்த பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள், இது எல்லாம் ஒரு மனிதன் தூரமாக இருக்க வேண்டும். இப்படி தூரமாக இருந்தால்தான் தன் நஃப்ஸை அவன் பரிசுத்தமாக வைத்திருக்கின்றான், தன் நஃப்ஸை அவன் சுத்தமாக வைத்திருக்கின்றான். புறம் பேசுதல், பொறாமை கொள்ளுதல், அல்லது பிறருக்கு நலம் ஏற்பட்டால் அதை பொறுத்துக் கொள்ளாமல், அதை அவனால் பொறுக்க முடியாது, நலன் எனக்கு மட்டும்தான் ஏற்பட வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைத்தால், அல்லாஹ் அடியார்களே, இது islam அல்ல. இந்த இடத்தில் அந்த மனிதன் தன்னுடைய நஃப்ஸை சுத்தப்படுத்த வேண்டும். பிறருக்கு நலம் ஏற்பட்டால் அதை பொறுத்துக் கொள்ளாமல் இருப்பார். அதிலும் முக்கியமாக முகஸ்துதி, என்னை மனிதர்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக மார்க்க அமல்களை செய்வது, மார்க்க அமல்களை மக்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு மத்தியிலேயே தான தர்மம் செய்வது, இது முகஸ்துதியாக இருக்கின்றது. அல்லாஹ் அடியார்களே, மேலும் தற்பெருமை, பின்பு தான் பிரபலமாக இருக்க வேண்டும் என்று விரும்புதல், தான் பிரபலியத்தை தேடி தேடி அலைவான் மனிதன், ஓடோடிக்கொண்டே இருப்பான். எவ்வாறாவது பிரபலியத்தை அடைய முடியாதா? இதெல்லாம் உங்களுடைய ஆத்மாவை, உங்களுடைய நஃப்ஸை கெடுக்கக்கூடிய விஷயங்களாக, செயல்களாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே. அதே போல் பொறுமையாக இருப்பது, மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படாத போல் இருப்பது, பொறுத்துக் கொள்வது, சகிப்புத்தன்மை, இந்த உலகம் இந்த உள்மனத்தோடு மன்னிக்கக்கூடிய குணம், இலகு மனத்தோடு மக்களை அணுகுவது, பொறுமையாக மக்களை அணுகுவது, கடின போக்கு காட்டாமல், கடும்போக்கு காட்டாமல், முகத்தை சுல் என்று அவர்கள் முன்னால் முகத்தை காட்டி வெருண்டோடும்படி செய்யாமல், இது எல்லாம் தஸ்கியத்துன் நுஃபூஸ். இதெல்லாம் கொண்டு மனிதன் தன்னுடைய நஃப்ஸை சுத்தப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் ஒரு மனிதனிடம், ஒரு முஸ்லீமிடம் இருக்கக்கூடாது. இப்படி ஒருவர் செய்தாரெனில் நிச்சயமாக தன்னுடைய நஃப்ஸிலே மரத், தன் நஃப்ஸ் நோய்பட்டிருக்கிறது என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல் கடும் போக்குவாதம், மற்றவர்களோடு கடினமாக நடந்து கொள்வது, இறுகிய மனதோடு நடந்து கொள்வது, அல்லது துன்பம் விளைக்க வேண்டும் என்ற பாணியில் நடந்து கொள்வது, அநீதியின் நோக்கத்தில் நடந்து கொள்வது, சூழ்ச்சி செய்வது, அவருக்கு கேடு உண்டாக்குவது, சூழ்ச்சி செய்வது, இப்படியெல்லாம் ஒரு muslim தூரமாக இருக்க வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. இதையும் அடுத்து பார்த்தோம் என்றால் உலக ஆசைகளை உடைத்து எறியக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். உலக ஆசைகளை உடைத்து எறியக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். தனக்கு அல்லாஹ் நாடின அந்த நலனை அவர் எப்போதும் சந்தோஷமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை கூறுகிறான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கத் ஹாப மன் தஸ்ஸாஹா. அல்லாஹ் இந்த பரிசுத்தம், தன்னுடைய ஆத்மாவை, தன்னுடைய நஃப்ஸை சுத்தமாக வைப்பவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. யார் தன் நஃப்ஸை சுத்தப்படுத்தியிருக்கிறாரோ, தூய்மைப்படுத்துகிறாரோ அவர் வெற்றியாளர். யார் இந்த தஸ்கியத்து நஃப்ஸை நிலைநிறுத்துகிறாரோ, தன் நஃப்ஸை சுத்தப்படுத்துகிறாரோ அவர் வெற்றியாளராக மாறிவிடுகிறார். அதே யார் ஒருவர் இந்த நஃப்ஸை சுத்தப்படுத்தாமல் கேடான, மானக்கேடான காரியங்கள், அசிங்கமான செயல்கள், கெட்ட பேச்சுகள், கெட்ட விரோதமான விஷயங்கள், கெட்ட நண்பர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்ளுதல், இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஒரு மனிதன் செய்து கொண்டிருக்கிறான் என்றால் வஹாப், நஷ்டவாளியாக ஆகிவிடுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, நஷ்டவாளிகள் ஒருவனாக மாறிவிடுகிறான். இதைத்தான் நாம் ஒவ்வொரு நேரம் ஓதுகிறோம். கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முன்னால் கத் அஃப்லஹ மன் தஸக்கா வ தக்கர இஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. அல்லாஹ் சொல்கிறான், தன்னை தன் நஃப்ஸை சுத்தப்படுத்துவர் வெற்றியாளனாக ஆகிவிடுகிறான். எவ்வாறு? அவன் அல்லாஹ்வின் பெயரை நினைவு கூறுவான், தொழுகையை நிலைநிறுத்துவான். வ தக்கர இஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. அவர் அல்லாஹ்வுடைய பெயரை நினைவு கூர்ந்து அந்த தொழுகையை நிலைநிறுத்துவார், தொழக்கூடியவராக இருப்பார். இவர் யார்? தன் நஃப்ஸை சுத்தப்படுத்தினவர், தஸ்கியத்துன் தன் உளத்தை, தன்னுடைய தனிமையை, தன்னுடைய உடம்பை, தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய உள்ளத்தை அவர் சுத்தமாக வைத்திருப்பார். யார்? தொழுகை. அந்த தொழுகையை பேணக்கூடியவர், இணை வைப்பு இல்லாமல் அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ்வை இணை வைக்காமல் வாழக்கூடிய அந்த மனிதர் தன் நஃப்ஸை சுத்தப்படுத்துவராக இருக்கிறார். அல்லாஹ்வின் அடியார்களே, அழகிய ஒரு துஆவை இந்த இடத்தில் நான் மொழிமொழியை கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான துஆவை கேட்கிறார்கள். இந்த துஆவுடைய அர்த்தத்தை சற்று நீங்கள் யோசித்து பாருங்கள். எப்படியெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் என்னை இந்த விஷயத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு, உன்னிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதை? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல். யா அல்லாஹ், இயலாமையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல், இயலாமையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கேட்கிறேன் யா அல்லாஹ். அது மட்டுமல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வ மினல் ஜுப்னி வல் புக்ல். அல்லாஹ் கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ் தூதர் கேட்கக்கூடிய துஆ, கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவருக்கு கொடுக்காமல் தன்னை அதை எடுத்துக்கொள்வார், தனக்குள் வைத்துக் கொள்வார், கருமியாக இருப்பார். அல்லாஹ்வின் தூதர் பாதுகாப்பு கேட்கிறார்கள், இப்படிப்பட்ட தன்மையிலிருந்து, இப்படிப்பட்ட பண்புகளிலிருந்து என்னை காப்பாற்றியா அல்லாஹ். யார் வாரி வாரி வழங்கின அந்த மாநபியுடைய துஆ, கோழைத்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு, சோம்பேறித்தனத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு. சுப்ஹானல்லாஹ். மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வல் ஹரமி வ அதாபில் கப்ர், வயோதியிலிருந்து என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். உன்னை வணங்க முடியாமல், உனக்கு இபாதத்துகளை செய்ய முடியாத அந்த வயோதித்தனத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு. வல் ஹரம் வ அதாபில் கப்ர், கபருடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த விஷயத்தை சற்று சந்தித்து பாருங்கள். கோழைத்தனம், கஞ்சத்தனம், சோம்பேறித்தனம், இயலாமை, வயோதி, கபருடைய வேதனை, இதையெல்லாம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித அன்றாட வாழ்க்கை வரக்கூடிய விஷயத்திலிருந்து பாதுகாப்பு கேட்கிறார்கள். மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நஃப்ஸை பற்றி ஒரு துஆவை கேட்கிறார்கள். இந்த நஃப்ஸை பற்றி, இந்த உள்ளத்தை பற்றி, மனிதனின் ஆத்மாவை பற்றி கேட்கிறார்கள். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, யா ரப், என்னுடைய நஃப்ஸிற்கு உன்னை அஞ்சக் கொள்ளக்கூடிய அந்த தக்வாவை கூடிய அல்லாஹ். ஆதி நஃப்ஸி, ஆதி நஃப்ஸி தக்வாஹா, உன்னை அஞ்சக்கூடிய அந்த நஃப்ஸாக என்னுடைய நஃப்ஸை ஆக்கு, உன்னை பயப்படக்கூடிய ஒரு நஃப்ஸாக என்னை ஆக்கு. பாருங்கள், தஸ்கியத்து நுஃபூஸ், நஃப்ஸை தூய்மைப்படுத்துகிறார் ஒரு muslim இந்த துஆவின் மூலியமாக. மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், வஸக்கிஹா அந்த கைரு மன் ஸக்காஹா, அந்த நஃப்ஸை நீ தூய்மைப்படுத்திய அல்லாஹ், நீயே அதனை தூய்மைப்படுத்தக்கூடிய சிறந்தவனாக இருக்கிறாய். வஅன்த வலியுஹா வ மௌலாஹா, நீயே அதை நிர்வகிப்பவனாக இருக்கிறாய். இந்த நஃப்ஸை நீயே அதற்கு எஜமானாக இருக்கிறாய் யா அல்லாஹ். இதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய துஆவாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் இறுதியாக கேட்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபா. அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறார்கள், படித்தும் கற்றும் பயன் தராத கல்வியிலிருந்து என்னை பாதுகாத்து. கல்வி என்றால் எதற்காக படிக்கிறோம்? அந்த கல்வி பயன் தரக்கூடிய கல்வியாக இல்லை என்றால், அந்த கல்வி நம்மை அமல் செய்ய தூண்டவில்லை என்றால், அந்த கல்வி நாளை மறுமையை நமக்கு எதிராக வந்து நிற்கும். அதனால் படித்தும் கற்றும் பயன் தராத கல்வியிலிருந்து என்னை பாதுகாத்து விடு யா ரப்பே. அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா வமின், அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், வமின் கல்பின் லா யக்ஷா. உனக்கு அஞ்சாத அந்த உள்ளத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு. உனக்கு அஞ்சாத ஒரு உள்ளம், இந்த உள்ளம் இருந்து என்ன பயன்? உனக்கு அஞ்சவில்லையே, உனக்கு பயப்படவில்லையே, உனக்கு தொழவில்லையே, உனக்காக நான் சக்காத்தை கொடுக்கவில்லையே ஏழைகளுக்கு, என்னை நஃப்ஸை நான் சுத்தப்படுத்தாத இந்த உள்ளம் எதற்கு? அல்லாஹ்வே என்னை பாதுகாத்து விடு இந்த உள்ளத்திலிருந்து. வமின் கல்பின் லா யக்ஷா, உனக்கு பயப்படாத இந்த உள்ளத்திலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு. ஏன் இந்த உள்ளம்? வமின் நஃப்ஸின் லா தஷ்பா, போதும் என்ற மனப்பான்மையை அடையாத இந்த நஃப்ஸை விட்டு என்னை பாதுகாத்து விடு. எதற்கெடுத்தாலும் வேண்டும் வேண்டும் வேண்டும், இந்த உலகம் வேண்டும் வேண்டும் என்று போதும் என்ற அந்த மனப்பான்மை அடையாத இந்த நஃப்ஸை விட்டு என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எனக்கு வேண்டாம் அப்படிப்பட்ட ஒரு நஃப்ஸ். ஏனெனில் அந்த நஃப்ஸ் போதும் என்ற தன்மையை பண்பை அடைய முடியவில்லை. மனிதனுக்கு வேண்டும் அல்ஹாக்குமுத் தகாசுர், அத்தகாசுர், சேர்த்து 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 வாழ வேண்டும், இந்த உலகத்திலே சேர்த்து சேர்த்து வைக்க வேண்டும் என்பதை உங்களை அழிக்கப் போகிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் தஸ்கியத்து நுஃபூஸ். மனிதன் தனிப்பட்ட மனிதனை நம்மை முதலில் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை முதலில் சீர்படுத்துங்கள், பின்பு சமூகத்தை சீர்படுத்தலாம். உங்களுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை முதலில் கலந்து எறியும் வாருங்கள், சத்தியத்தின் பக்கம் நில்லுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு சமுதாயம் தன்னுடைய தனிப்பட்ட மனிதனுடைய சீர்திருத்தம் ஏற்படவில்லை என்றால் ஒரு சமுதாயம் சீர்படாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட மனிதனுடைய சீர்திருத்தம் ஏற்படவில்லை என்றால் ஒரு சமுதாயம் எவ்வாறு சீர்பெறும்? ஆனால் நம்மை பற்றி கவலை இல்லை, சமுதாயத்தை பற்றி கவலை. அப்படித்தானே? நம்மை பற்றி எந்த கவனம் இல்லை. நாம் எவ்வாறு இருக்கிறோம், நம்முடைய கல்வி எவ்வாறு இருக்கிறது, நம்முடைய நஃப்ஸ் எவ்வாறு இருக்கிறது, நாம் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறோமா, நாம் இந்த இசையை கேட்டுக்கொண்டிருக்கிறோமா, இந்த ஹராமான விஷயம் செய்கிறோமா? ஆனால் மற்றவர் செய்தால் மட்டும் கோபம் பொத்திக்கிட்டு நமக்கு வந்துவிடும் என்றால், அல்லாஹ் அடியார்களே, நீங்கள் உங்கள் நஃப்ஸை பார்க்கிறீர்களா அல்லது மற்றவர்களுக்காக வாழ்கிறீர்களா?
இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு சமுதாயத்துடைய சீர்திருத்தம் தனி மனிதனுடைய சீர்திருத்தத்திலிருந்து ஆரம்பமாகிறது. இப்படித்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வார்த்தெடுத்தார்கள். அவரவர்கள் தங்களை கவனித்துக் கொண்டார்கள், அவரவர்கள் தங்கள் குடும்பத்தாரை கவனித்துக் கொண்டார்கள். அப்படி என்றால் ஒவ்வொரு வீடும் சீர்பெறும். ஒவ்வொரு வீடும் சீர்பெறும் என்றால் அந்தந்த இடம் சீர்பெறும், அந்தந்த இடங்கள் சீர்பெறும் என்றால் அந்தந்த நாடுகள் சீர்பெறும். இப்படிதான் சீர்திருத்தம் வர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, சீர்திருத்தம் நம்மிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். அந்த சத்தியம் நம்மிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். நாம் அமல் செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்களை எதிர்பார்த்து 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 குறை கூறி குறை கூறி குறை காலத்திலிருந்து நாம் தூரமாக ஆக வேண்டும். நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்கிறோமா? முதலில் அந்த கேள்வியை நீங்கள் கேட்டுவிடுங்கள். நாம் சொன்ன இந்த இத்தனை விஷயத்தை நாம் கடைபிடிக்கிறோமா? இறுதியாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ, வமின் துஆஇன் லா யுஸ்தஜாபு லஹா, வமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, அழைத்தும் அங்கீகரிக்கப்படாத அந்த துஆவிலிருந்து நான் என்னை இன்னும் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், நான் அழைக்கின்றேன், ஆனால் என்னுடைய அழைப்பிற்கு பதில் கிடைக்க மாட்டேங்கிறது. உன்னிடம் என்னுடைய அழைப்பிலே என்ன தவறாக இருக்கும்? யா அல்லாஹ், என்னை பாதுகாத்து விடு. நான் அழைத்தும் அதற்கு பதில் கிடைக்காத அந்த அழைப்பு முறையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. இணை வைத்தால் எவ்வாறு அல்லாஹ் உங்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரிப்பான்? பாவம் செய்தால் உங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் எவ்வாறு அங்கீகரிப்பான்? அல்லாஹ்வின் அடியார்களே, ஏன் நம்மை முதலில் சீர்படுத்த மாட்டேங்கின்றோம்? ஏன் நம்மை சீர்படுத்துதல் ஏன் நம்மிலிருந்து ஆரம்பமாக மாட்டுகின்றது என்பதுதான் கேள்வி. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யதி. நீங்கள் அனைவர்களும் பொறுப்புதாரியாக இருக்கிறீர்கள். வ மஸ்ஊலுன் அன் ரஅய்யதி, உங்களுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு நீங்கள் தான் கேள்வி கேட்கப்படுவார் நாளை மறுமையில். உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய குடும்பங்கள் தவறு செய்தால் அதற்கான பொறுப்பிலிருந்து நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் அல்லாஹ்விற்கு பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, சமுதாயத்தை திருத்துவதல்ல முதல் விஷயம். நாம் நம்மை திருந்தினால், நம்மை நாம் திருத்திக் கொண்டோம் என்றால் சமுதாயம் சீர்பெறும் என்ற அந்த விஷயத்தை நன்கு புரிந்து நஃப்ஸை சுத்தப்படுத்தக்கூடிய தஸ்கியத்துன் நஃப்ஸ், ஒவ்வொரு மனிதனும் தௌஹீதிலிருந்து ஆரம்பித்து மற்ற அனைத்து நாம் சொல்லப்பட்ட இந்த அனைத்து விஷயங்களையும் செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லீ வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். وأستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸ், மனிதன் தன்னுடைய ஆத்மாவை தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற அனைத்து விஷயத்திற்கும் ஒரு மிக முக்கியமான காரணி என்னவென்றால் துன்யாவை துச்சமாக கருதுவது. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த துன்யாவை துச்சமாக கருதுங்கள். நமக்கு ஆகிரத் என்பது இருக்கின்றது என்பதை மனதிலே உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த மறுமை நாளை இருக்கின்றது, அந்த மறுமை நாளை அல்லாஹ்வை நாம் சந்திக்கப் போகிறோம். நாம் அல்லாஹ் நம்மை கேள்வி கேட்பான் என்ற அந்த உள்ளத்தை அந்த இடத்திற்கு கொண்டு வந்தால் இந்த உலகம் ஒரு பொருட்டாக உங்களுக்கு இருக்காது. ஆனால் இந்த உலகமே பொருட்டு, இந்த உலகமே எனக்கு வாழ்க்கை, இந்த உலகத்திலே நான் அனைத்தையும் அடைந்து விட வேண்டும். இஸ்லாத்தை கடைபிடிப்பதினால் இந்த உலகத்திலேயே எல்லா நன்மையும் நான் அடைந்து என் கண்ணால் பார்க்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் ஆகிரத்தின் பக்கம் இருக்கக்கூடிய உங்களுடைய ஈமான் குறைந்து விடும். அல்லாஹ் நடிகார்களே, இது நம்முடைய கொள்கையா? ஒரு முஸ்லீமின் கொள்கையா? இந்த சத்தியத்தை ஏற்று நடப்பதினால் அனைத்து நன்மையும் இந்த உலகத்திலே எனக்கு கிடைத்து விட வேண்டும் என்றால் நம்மை விட முட்டாள்கள் யாராலும் இருக்க முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, சஹாபாக்கள் இந்த துன்யாவை துச்சம் என கருதினார்கள். சலஃபு சாலிஹீன்கள் முன் சென்ற நல்லோர்கள் இந்த துன்யாவை துச்சம் என கருதினார்கள். ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் நோக்கி போகவில்லை. அல்லாஹ் அந்த ஆட்சி அதிகாரத்தை அவர்களுக்கு தந்தான். ஏனெனில் அவர்கள் சத்தியத்தை நினைத்து நின்றார்கள், கொள்கையில் உயர்த்தி நின்றார்கள், தௌஹீதை உயர்த்தி பிடித்தார்கள், இணை வைப்பை மறுத்தார்கள். இதையெல்லாம் செய்யாமல், இதையெல்லாம் சரிப்படுத்தாமல், நம்மை நம்முடைய நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தாமல், அதற்கான முயற்சிகளை செயல்படுத்தாமல் சமுதாயம் முன்னேறிவிட வேண்டும் என்றால் எதன்பால் சமுதாயம் முன்னேற வேண்டும்? எதன்பால்? உலக ஆதாயத்திற்கா? உலக ஆதாயத்திற்கா? அல்லாஹ் நடிகார்களே, ஆகிரத்தை நினைவில் கொள்ளுங்கள். இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லி நான் இந்த உருவை முடிவு செய்கிறேன். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் நடிகார்களே, சுப்ஹானல்லாஹ், லல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும் வமல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஃபவல்லாஹி லல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும் வலாக்கின் அக்ஷா அலைக்கும் அன் துப்ஸத இலைக்கும் الدنيا أو تبسط عليكم الدنيا كما بسطت على من كان قبلكم فتتنافسوا فيها كما أنتم تتنافسون وتهلككم كما أهلكتهم. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக வறுமையை பார்த்து உங்களுக்கு நான் அஞ்சவில்லை. அல்லாஹ் தூதர் தன்னுடைய சஹாபாக்களுக்கு வறுமையை பார்த்து நான் உங்களுக்கு அஞ்சவில்லை. வறுமை என்பது ஒரு மனிதனை அடையும். அந்த வறுமையினால் ஒரு மனிதனை அவனது சோதனையிலே இருக்குமே தவிர அல்லாஹ் அடியார்களே, சொர்க்கம் நரகத்தை முடிவு செய்யக்கூடிய விஷயம் வறுமை அல்ல. அதை புரிந்து கொள்ளுங்கள். வறுமையை பார்த்து நான் உங்களுக்கு அஞ்சவில்லை. ஆனால் உங்களுக்கு நான் அஞ்சுவது எதற்கென்றால், இந்த பூமி எவ்வாறு உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு விரித்து காண்பிக்கப்பட்டதோ அதே போல் உங்களுக்கும் இந்த பூமியின் சுகபோகம் விரித்து காண்பிக்கப்படும்.
எவ்வாறு அந்த முன் சென்றவர்கள் அதை அடைவதற்கு ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டார்களோ அதே போல் நீங்களும் போட்டி கொண்டு இருப்பீர்கள், போட்டி போட்டுக் கொண்டிருப்பீர்கள். அவர்களை எவ்வாறு அந்த துன்யா அழித்ததோ அதே போல் உங்களை அது அழித்துவிடும் என்பதற்காகத்தான் நான் அஞ்சுகிறேன். வறுமைக்காக அஞ்சவில்லை. எதற்காக அஞ்சவில்லை? வறுமைக்காக நான் அஞ்சவில்லை. மாறாக இந்த துன்யா உங்களை அழித்துவிடும் என்பதற்காக நான் அஞ்சுகிறேன். ஃபத்தகுல்லாஹ் யா இபாதல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, வறுமைக்காக அல்லாஹ்வின் தூதர் அஞ்சவில்லை. மாறாக அஞ்சினது இந்த துன்யா இங்கே உங்களை அழித்துவிடும், இந்த சுகபோகம் உங்களை எங்கே அழித்துவிடும் என்பதைத்தான் அல்லாஹ் தூதர் அஞ்சுகிறார்கள் என்றால், இந்த துன்யாவை துச்சம் என கருதினான். இந்த துன்யாவை துச்சம் என கருத வேண்டும். உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை என்ற அந்த அடிப்படையை கொண்டு அல்லாஹ்வை வணங்கி இந்த உலக வாழ்க்கையை வழிநடத்த வேண்டுமே தவிர, இந்த உலகத்திலேயே இந்த உலகம்தான் நோக்கம், இந்த உலகத்துடைய சுகபோகம் தான் நோக்கம், இந்த உலகத்திலே ஆட்சி அதிகாரம் மற்ற விஷயங்கள் எல்லாம் மட்டும்தான் நோக்கம் என்ற ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை muslim என்று சொல்லிக் கொண்டு நடந்து கொண்டே போகின்றார் என்றால் அவன் ஆகிரத்தை விரும்பவில்லை, துனியாவிலே நின்று கொண்டிருக்கிறான். எந்த துனியாவிற்கு பயந்தார்களோ அல்லாஹ்வின் தூதர் அதே துனியாவில் தானும் நிற்கிறான், மற்றவர்கள் அந்த துனியாவின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருக்கிறான். துனியாவிலே நாம் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும், இவரை விட அப்படி வாழ வேண்டும் என்று மனிதர்களை தவறான வழியிலே islam என்ற பெயரில் அழைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த அழைப்பிலிருந்து நாம் அல்லாஹ்வை நம்ம இந்த பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, துனியாவை துச்சமாக கருதுங்கள். உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள், உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள். ஹாதிஹிய தஸ்கியத்துன் நுஃபூஸ். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.